Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மேக்ஸ் PYQ சீரிஸ்ல கிளாஸ் நாற்பத்தேழு தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க அந்த PYQ series எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரீசனிங்லையும் உங்களுக்கு PYQ series போயிட்டு இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னைக்கான ஐந்து கேள்விகள் ஐந்துமே டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செவ்வகம் ஒன்றின் அகலமானது அதன் நீளத்தை விட இருபத்தேழு சென்டிமீட்டர் குறைவாக உள்ளது. சுற்றளவு மூணு மீட்டர் ஆறு சென்டிமீட்டராக இருப்பின் அச்செவ்வகத்தின் நீளம் அகலம் முறையே. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த இன்ஃபர்மேஷனை எடுத்து எழுதுங்க. செவ்வகம்னு சொல்லிட்டாங்க. சோ நீளம் எல் அகலம் பி அப்படின்னு எடுத்துக்கோங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா அகலமானது, அகலம் எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா நீளத்தை விட இருபத்தேழு சென்டிமீட்டர் கம்மியா. நீளம் எவ்வளவு இருக்கோ அதை விட இருபத்தேழு சென்டிமீட்டர் கம்மியா. அப்போ B equal to L minus இருபத்தி ஏழு. சுற்றளவு வந்து மூணு மீட்டர் ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சோ ஆப்ஷன் எல்லாமே பாருங்க, எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்கு? எல்லாமே சென்டிமீட்டர்ல இருக்கா? சோ இங்க மீட்டரா இருக்கிறத சென்டிமீட்டரா மாத்திக்கோங்க. ஓகேங்களா? சோ நூறு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு மீட்டர். அப்ப மீட்டரை நீங்க சென்டிமீட்டரா மாத்தணும்னா நூறால பெருக்கணும். அப்ப மூணு இன்ட்டு நூறு முந்நூறுன்னு கிடைக்கும். அது போக ஒரு ஆறு சென்டிமீட்டர் இருக்கு. அப்ப மூணு முந்நூறு பிளஸ் ஆறு முன்னூத்தி ஆறு சென்டிமீட்டர் தான் அதோட சுற்றளவு. ஓகேங்களா? சோ செவ்வகத்தோட சுற்றளவு அப்படின்னா என்ன? எப்பயுமே சுற்றளவு அப்படின்னா சுத்தி வர பக்கங்களை கூட்டணும். பாருங்க, எல் பி எல் பி. அப்ப என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் கூட்டணும் இல்லையா? சோ எப்படி கிடைக்கும்? Two L plus two B equal to சுற்றளவு. சுற்றளவு எவ்வளவு? முன்னூத்தி ஆறு சென்டிமீட்டர். இந்த இடத்துல பிக்கு பதிலா எல் வேல்யூ இருக்கு இல்லையா, அதை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பாருங்க, two L plus two into பிக்கு பதிலாக எல் மைனஸ் இருபத்தி ஏழு ஈக்குவல் டு முன்னூத்தி ஆறு. இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்க பி கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்க, two L plus two L minus ரெண்டு இன்ட்டு இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு ஈக்குவல் டு முன்னூத்தி ஆறு. இது என்ன ஆகும்? நாலு எல் ஈக்குவல் டு மைனஸ் ஐம்பத்தி நாலு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா பிளஸ் ஐம்பத்தி நாலுன்னு ஆகும். முன்னூத்தி ஆறு பிளஸ் ஐம்பத்தி நாலு முன்னூத்தி அறுபதுன்னு கிடைக்கும். எல்லோட வேல்யூ என்ன? நாலு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணும்போது டிவைடட் பைல வரும். ஸோ சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா தொண்ணூறு சென்டிமீட்டர்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்ப நீளம் தொண்ணூறு சென்டிமீட்டர். ஸோ ஆப்ஷன்ல ஒரே ஒரு இடத்துல தான் தொண்ணூறு இருக்கு. ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? இருந்தாலுமே பி கண்டுபிடிக்கணும். பி இங்க இருக்கு இல்லையா? So B equal to L minus இருபத்தேழு. எல்லுக்கு பதிலாக தொண்ணூறுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இருபத்தேழு கழிச்சிங்க அப்படின்னா அறுபத்தி மூணுன்னு கிடைக்கும். ஸோ நீளம் தொண்ணூறு, அகலம் அறுபத்தி மூணு சென்டிமீட்டர். ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா எது எதை விட கம்மியா இருக்கு, எது எதை விட அதிகமா இருக்கு, என்ன கொடுத்துருக்காங்க. ஸோ சுற்றளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதோட ஃபார்முலா என்ன, பரப்பளவு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதோட ஃபார்முலா என்ன, அதுல சப்ஸ்டியூட் பண்ணி நீங்க கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது டேஷ் என்ற சுழல் தசம எண்ணிற்கு சமமான விகிதமுறு எண். விகிதமுறு எண் அப்படின்னா அதாவது P by Q P by Q format அப்படிம்பாங்க, இல்லைன்னா பின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாமே ஒண்ணுதான். ஸோ விகிதமுறு எண் பி பை கியூ ஃபார்மேட் இல்லை அப்படின்னா அதை வந்து பின்னமா மாத்துங்க, இந்த மாதிரி கொடுக்கலாம். சுழல் தசம எண் அப்படின்னா என்ன அப்படின்னா ரிப்பீட் ஆகுதுன்னு அர்த்தம். அதாவது ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது இந்த மாதிரி ரிப்பீட் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அதை ஆக்சுவலா இதை எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா நார்மலா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது மேல பார் போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி தான் நார்மலா கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து இதோட எக்ஸ்பேன்ஷன் தான். ஸோ இந்த பார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அப்படி அப்படியே ரிப்பீட் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல எத்தனை நம்பர் ரிப்பீட் ஆகுதோ அதுக்கு மேல அப்படியே பார் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே சிம்பிள், ஈஸியான ஷார்ட்கட் ஒன்று இருக்கு, நான் சொல்லித்தரேன், கவனிங்க. ஸோ எப்படி போடணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஷார்ட்கட் தான். ஓகேங்களா? ஸோ எப்படி அப்படின்னா இந்த இந்த இடத்துல பார் இருக்கு இல்லையா, பார்ல என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே எழுதணும். ஓகேவா? மைனஸ் போட்டு பார் இல்லாம இருக்கு இல்லையா அந்த நம்பரை கழிக்கணும். டிவைடட் பை இந்த இடத்துல புள்ளிக்கு ஒண்ணு, புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்கோ அத்தனை ஜீரோ, அது பார் இருந்தாலும் இல்லாட்டியும். மைனஸ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பார் இல்லாம எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல கவுண்டிங் தான் பார்க்கணும். ஒரே ஒரு நம்பர் இருக்கு, ஸோ ஒன்னு கழிக்கணும். இதுவே ரெண்டு, ஒரு நம்பர் இருந்தா ஒன்னு கழிக்கணும், ரெண்டு நம்பர்னா பத்து, மூணு நம்பர்னா நூறு, அதுக்கப்புறம் நாலு நம்பர்னா ஆயிரம், இந்த மாதிரி நீங்க கழிக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ இது என்ன ஆகுது, ஜீரோ ஒன்பது அப்படின்னாலும் ஒன்பது அப்படின்னாலும் ஒண்ணுதான். ஒன்பதுல இருந்து ஜீரோ போச்சுன்னா ஒன்பது டிவைடட் பை நூறுல இருந்து ஒண்ணு போச்சுன்னா தொண்ணூத்தொன்பது. ஸோ மேலையும் கீழையும் ஒன்பதால அடிங்க, அப்போ ஒன்னு டிவைடட் பை பதினொன்னுன்னு கிடைக்கும். ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா பி பை கியூ ஃபார்மேட், இல்லைன்னா விகிதமுறு எண், இல்லைன்னா பின்னம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்ப இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒன்னு பை பதினொன்று. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஈஸியான ஷார்ட்கட் மெத்தட். ஸோ தெளிவா கவனிச்சு போடுங்க. ஸோ எப்படி போடணும் அப்படிங்கிறத மறுபடியும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாருக்குள்ள இருக்கு இல்லையா அந்த நம்பர் என்னவோ, அது புள்ளிக்கு இந்த சைடு இருந்தாலும் சரி அந்த சைடு இருந்தாலும் சரி, பாருக்குள்ள இருக்க நம்பரை அப்படியே எழுதிக்கணும். மைனஸ் பார் இல்லாம என்ன நம்பர் இருக்கோ அதை கழிச்சுக்கணும். டிவைடட் பை புள்ளிக்கு ஒண்ணு, புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்கோ பார் இருந்தாலும் இல்லாட்டியும் அத்தனை ஜீரோ. மைனஸ் இந்த இடத்துல பார் இல்லாம எத்தனை நம்பர் இருக்குன்னு கவுண்டிங் பாருங்க. ஒன்னு இருந்ததுன்னா ஒன்னு கழிக்கணும், ரெண்டு இருந்ததுன்னா பத்து, மூணு இருந்தா நூறு. இந்த மாதிரி கழிச்சு போட்டீங்க அப்படின்னா சிம்பிளிஃபை பண்ணதுக்கு அப்புறம் அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? சோ புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஆறு சம சதுரங்களை முகங்களாக கொண்ட உருவம். சோ பாருங்க, கனச்சதுரம், சதுரம், செவ்வகம், கனச்செவ்வகம். இந்த இடத்துல சதுரம் அப்படிங்கிறது நான்கு பக்கங்கள் தான் இருக்கும். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல ஆறு வராது, சோ இது வராது. செவ்வகம் அப்படிங்கிறது நான்கு பக்கங்கள் தான் இருக்கும், இதுவும் வராது. அது போக இந்த இடத்துல முகங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முகங்கள் அப்படின்னா ஃபேஸ், ஃபேஸ் அப்படிங்கிறது இதுதான். ஓகேங்களா? சோ இந்த இது இருக்கு இல்லையா, இதுதான் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க ஒரு ஃபேஸ் தான் இருக்கு, இங்கேயும் ஒரு ஃபேஸ் தான் இருக்கு. இந்த இடத்துல ஆறு சம சதுரங்கள். சோ இந்த இடத்துல கனச்சதுரம், கனச்செவ்வகம், இது எல்லாமே பாத்தீங்க, இது ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு முகங்கள் தான் இருக்கும். ஓகேவா? சோ முகங்கள் அப்படிங்கிறது இதுதான். சோ கனச்செவ்வகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்படி இருக்கும். ஓகேவா? இப்படி இருக்கும். சோ இதுலயும் ஆறு ஃபேசஸ் தான், இதுலயும் ஆறு ஃபேசஸ் தான். ஆனா சதுரம் அப்படிங்கிறது எல்லா பக்கமும் ஒரே சைடு இருக்கும். அப்ப இதுதான். ஓகேங்களா? சோ கனச்சதுரத்துலதான் ஆறு சைடுமே உங்களுக்கு சதுரமா இருக்கும், சம சதுரமா இருக்கும். சோ ஆறு ஃபேசஸ் ஆறு சதுரம் இருக்கிறது உங்களுக்கு கனச்சதுரம், கியூப் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. இதெல்லாமே ரொம்ப சிம்பிளா பார்த்த உடனே நீங்க வந்து ஈஸியா டிக் அடிச்சிடலாம். ஓகேங்களா? இது வந்து தியரி கொஸ்டின் மாதிரி. ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஒரு ரயில் நிலைய கடிகாரம் ஒரு மணிக்கு ஒரு தரம், இரண்டு மணிக்கு இரண்டு தரம் என்றவாறு மணி ஒலிக்குமாறு அமைக்கப்பட்டிருந்தால் ஒரு நாளில் அக்கடிகாரம் மணி ஒலித்ததன் எண்ணிக்கை. சோ ஒரு மணிக்கு ஒரு டைம், ரெண்டு மணிக்கு ரெண்டு, மூணு மணிக்கு மூணு, இந்த மாதிரி அடிக்குது. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல ஒரு நாள் அக்கடிகாரம் மணி எத்தனை அடிச்சிருக்கு, எத்தனை டைம் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இதோட கூடுதல் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஒன்னு பிளஸ் அப்படியே எக்ஸெட்ரா எத்தனை மணி வரைக்கும் அடிக்கும், பன்னெண்டு வரைக்கும் அடிக்கும் இல்லையா? சோ பன்னெண்டு. ஆனா ஒரு நாள் அப்படின்னு கேட்டதால இதை ரெண்டு டைம் எழுதிக்கணும். ஏன்னா பன்னெண்டு டு மறுபடியும் என்ன ஆகும், மறுபடியும் பன்னெண்டு டு பன்னெண்டு வரும். அப்ப மொத்தமா இருபத்தி நாலு மணி நேரம். இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி அடிக்கும்? இருபத்தி நாலு அப்படிங்கிறது கடிகாரத்துல கிடையாது இல்லையா, ஒன்னு டு பன்னெண்டு வரைக்கும் தான் இருக்கும். மறுபடியும் என்ன ஆகும், ஒன் டு பன்னெண்டு வரைக்கும் வரும். அப்போ என்ன அர்த்தம், ஒன்னு டு பன்னெண்டு இன்டூ ரெண்டுன்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ ஒன்னு டு பன்னெண்டு இதை கூட்டணும். ஸோ ஆக்சுவலா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு தொடர்ல சிறப்பு சிறப்பு தொடர் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஓகேங்களா? ஸோ ap gp ல சிறப்பு தொடர் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அது என்ன அப்படின்னா முதல் எண் இயல் எண்களின் கூடுதல். ஓகேங்களா? சோ அதாவது ஒன்னு பிளஸ் ரெண்டு பிளஸ் எக்ஸெட்ரா பிளஸ் என். இதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா n into n plus one divided by two. இந்த இடத்துல என்னுக்கு பதிலாக பன்னெண்டுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு இருக்கு. ஓகேவா? சோ பன்னெண்டு இன்டூ பன்னெண்டு பிளஸ் ஒன்னு பதிமூணு டிவைடட் பை ரெண்டு. ஸோ இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் அடிஞ்சிரும். பன்னெண்டு இன்டூ பதிமூணு பெருக்குனீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஆறு. இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஆறு ஆப்ஷன் பி. பன்னெண்டு மணி நேரத்துல இல்ல அரை நாள் அப்படின்னு கேட்டாங்கன்னா வெறும் இதை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். ஒரு நாள் அப்படின்னா மறுபடியும் இது ரிப்பீட் ஆகும் இல்லையா, அப்ப ரெண்டால பெருக்கிக்கணும். கிடைக்கிற ஆன்சரை ரெண்டால பெருக்கிக்கணும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி போடணும். சோ இந்த இடத்துல மொத்த மணி ஒலித்ததன் எண்ணிக்கைன்னு கேட்டதால அதோட கூடுதல் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஒரு மாணவன் ரெண்டு பவர் அஞ்சு இன்டு ஒன்பது ஸ்கொயரின் மதிப்பை கணக்கிட கேட்டுக்கொள்ளப்பட்டான். அவன் அதை ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு என எழுதினான் எனில் அவன் கிடைக்க பெற்ற மதிப்புக்கும் உண்மையான மதிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம். இதை ரெண்டு வழியா போடலாம். ஒண்ணு இதோட எக்ஸ்பான்ஷன், அதாவது இதை வந்து பெருக்கி ஆன்சர் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை இந்த மாதிரி பவர்ல மாத்தியும் நீங்க போடலாம். ஓகேங்களா? ஸோ இப்ப ரெண்டு பவர் அஞ்சு இன்டூ ஒன்பது ஸ்கொயர், ரெண்டு பவர் அஞ்சு என்ன வரும், ரெண்ட அஞ்சு டைம் பெருக்கணும்.
ஓகேவா? இன்டூ ஒன்பது ஸ்கொயர் எண்பத்தொன்னு. பாருங்க, நாலு நன்னாங்கு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு இன்டூ எண்பத்தி ஒன்று பெருக்குனா என்ன வரும் பாருங்க, ரெண்டு மூணு எட்டு ரெண்டு பதினாறு மீதி ஒன்று, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி அஞ்சு. அப்ப ரெண்டு எட்டு அஞ்சு ரெண்டு. ஓகேவா? ஸோ இதுதான் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒன்பது. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தான் இதுக்கான ஆன்சர் கிடைக்குது. அவங்க கொடுத்துருக்கிறதும் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தான். இதோட வித்தியாசம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீரோன்னு கிடைக்கும். நீங்க இந்த மாதிரியும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க இந்த நம்பரை அந்த மாதிரி பவர்ல எழுதிக்கலாம். பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டை அப்படியே டானா வகுத்தல் போட்டு சால்வ் பண்ணிட்டே வாங்க. பாருங்க, ரெண்டால சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஓ ரெண்டு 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 நாலு மீதி ஒன்று, ஒன்பது ரெண்டு பதினெட்டு மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு. மறுபடியும் ரெண்டால போட்டீங்க அப்படின்னா ஆறு நாலு எட்டு. மறுபடியும் ரெண்டால போட்டீங்கன்னா மூணு ரெண்டு நாலு. மறுபடியும் ரெண்டால போட்டீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டு. மறுபடியும் ரெண்டால போட்டீங்க அப்படின்னா எட்டு ஒன்று. ஸோ இதை நீங்கள் ஒன்பதாலேயே போட்டுக்கலாம், ஒன்பது ஒன்பது. பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ ரெண்டு பவர் அஞ்சு இன்ட்டு ஒன்பது ஸ்கொயர். இதுதான் அவங்க கொடுத்துருக்க அந்த கிவன்ல இருக்கிற நம்பரும். கரெக்டா? ஸோ அதை ரெண்டையும் கழிச்சிங்கன்னா ஜீரோன்னு கிடைக்கும். ரெண்டு வகையில நீங்க எப்படி வேணா போடலாம். உங்களால எது வந்து ஸ்பீடா போட முடியுமோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி இதுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் இது கூட கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இதை இந்த ஃபார்மேஷனுக்கு மாத்தினீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஜீரோ. ஏன்னா ரெண்டுமே ஒரே நம்பர் தான். இதை வந்து கால்குலேட் பண்ணி இந்த நம்பர் தான் அப்படின்னா ஒரு ஈஸியா சீக்கிரமா கண்டுபிடிச்சிட்டார். ஓகேவா? ஸோ அப்ப அதுக்கான வித்தியாசம் அப்படிங்கிறது ஜீரோ. ஒரு சில இடத்துல உங்களுக்கு வேற நம்பர் வந்துச்சு அப்படின்னா அதோட வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத கழிச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.